சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நடிநாசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, முருகனுடைய திருவருளாலே நாம் தொடர்ந்து கந்தர் அலங்கார பாடல்களை வாரந்தோறும் கேட்டு பயின்று மகிழ்கின்ற ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். எனக்கும் இந்த அற்புதமான கிடைத்தற்கரிய வாய்ப்பை வழங்கிய நண்பர்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற பாடலுடைய முக்கியமான கருத்து அல்லது சாராம்சம் எதுவென்றால் நாம மகிமை. எல்லா சமயங்களிலும் அல்லது எல்லா நம்முடைய இந்து மதத்தில் இருக்கின்ற வைணவம், சைவம் இதுல எல்லாம் வழிபடுகின்ற கடவுளினுடைய நாமத்தை சொல்வதை பற்றி பல பாடல்கள் இருக்கு. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படு துயராயினவெல்லாம் நிலம் தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநிலமளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று ஆழ்வார் பாடுகிறார். அதே போல இங்க முருகனுடைய நாமத்தை எவர் ஒருவர் விரும்பி மனம் கசிந்து சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு இரண்டு விஷயங்கள் நடக்குங்கிறார். இப்ப இந்த பிறவி ஒரு கடலை போல முடிவற்றது, தொடர்ந்து நான் பிறந்து கொண்டிருக்கிறோம். முதலே பார்த்துருக்கோம், புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பலசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன். எந்த பிறவியா இருந்தாலும் அந்த பிறவி துன்பம் நிறைந்தது. அப்ப அந்த பிறவியாகிய துன்பக் கடலில் மீண்டும் புகாமல் முருகனுடைய பரமபதமாகிய வீடு பேற்றினை அடைவதற்கு முருகநாமம் துணை செய்யும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அப்ப முருகனுடைய திருவடி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அந்த பிறவி சுழலில் மாட்டிக்கொள்ளாமல் நாம் ஒரு அமர வாழ்வு பெறலாம். ரெண்டாவது, இந்த உலகத்தில் வாழ்கின்ற வாழ்க்கையில திருக்குறள் கூட சொல்லுது, இன்மை என ஒரு பாவி ஒரு நமக்கு வறுமை என்று ஒன்று வந்துவிட்டா என்ன என்ன போகும்னு ஔவையார் பாடுறார். மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாழாண்மை, தேனின் கசிவந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திடப்போம் பறந்து. வறுமை என்கின்ற அந்த நோய் வந்துவிட்டால் நமக்கு மானம் போயிரும், நல்ல குடிப்பிறப்பு போயிரும், ஈகைத்தன்மை போயிரும், அறிவுடைமை இல்லாமல் போயிரும், தானம் இருக்காது, தவம் இருக்காது, உயர்வு இருக்காது, முயற்சி இருக்காது. தேன் போன்ற இனிமையான சொல்வுடைய மங்கையர் மேல் ஆசை எது நிகழாது. அப்ப மறுதலையா நமக்கு வறுமையே இல்லைன்னா நமக்கு எல்லாம் கிடைக்கும். வறுமை இல்லாமல் போய்விட்டால் வாழ்வில் எல்லா வளங்களும் வந்து சேரும். மானம் இருக்கும், நல்ல குடிப்பிறப்பு இருக்கும், ஈகை இருக்கும், அறிவுடைமை இருக்கும், தானம் இருக்கும், தவம் இருக்கும், உயர்வு இருக்கும், முயற்சி இருக்கும். தேன் போன்ற இனிமையான சொல்வுடைய மங்கையர் மேல் ஆசை எல்லாம் பண்ண முடியும். அப்ப முருகனுடைய நாமத்தை எவர் ஒருவர் விரும்பி மனம் கசிந்து சொல்கின்றார்களோ, எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், தொழுது உருகி அழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் என்று பாம்பன் சுவாமிகள் பாடுவதைப் போல முருகா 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 என்று முருகநாமத்தை இயல்பாக சொல்லுது. அதாவது சும்மா ஏதோ ஒரு கடமைக்காக, அதாவது கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று பொய்யொன்று வஞ்சக நாவொன்று பேச புலால் கமழும் மெய்யொன்று சாறு விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. இப்ப 5 குதிரைகள் பூட்டிய ஒரு ரதம், எல்லா குதிரைகளும் ஒரே திசை நோக்கி போகணும். 5 குதிரைகளும் 5 திசை நோக்கி போனா நம்ம போய் சேர வேண்டிய இடத்துல சேர மாட்டோம். அதே போல நம்முடைய புலன்கள் ஒவ்வொன்றும் அதனுடைய விருப்பத்திற்கு போனாக்க செய்கின்ற பூசை அது மனம் ஒன்றுபட்ட மனம் கசிந்த ஒரு பூசையாக இருக்காது. இப்ப எவர் ஒருவர் முருகநாமத்தை மனம் கசிந்து உருகி விரும்பி அவர் சொல்கிறாரோ அவருக்கு எல்லா நலன்களும் வாய்க்கும். ரெண்டு இந்த இடத்துல சொல்றார், பிறவிக் கடலில் மீண்டு புகமாட்டார், அவருக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும். அப்ப இங்க வாழ்கின்ற வாழ்க்கை இங்கேயும் நல்ல மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகாலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல குதுரும் கழுமல வடநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகி இருந்ததே. அப்ப இறைவன் பேரை சொன்னா மண்ணிலும் நல்ல வண்ணம் வாழலாம். நம்முடைய இந்த வாழ்க்கை முடிந்த பிறகும் நாம் பிறவிக் கடலில் புகாமல் இறைவனுடைய வீடு பேர் அடைந்து அவனுடைய பரமபதத்தில் நித்தியமாக நாம் நல்ல வாழ்வு வாழலாம். இந்த ரெண்டு தானே வேணும். நாம் வாழ்கின்ற காலத்துல நமக்கு வறுமை என்கின்ற நோய்க்கு கூடாது.
இந்த வறுமை நோய் வராம இருப்பதற்கு முருகனுடைய நாமம் துணை பண்ணுகிறது. அவனுடைய நாமத்தை பண்ணா எல்லா செல்வங்களும் அது சேரும். வறுமை இல்லைன்னா அதுல எல்லாமே அடக்கும். வறுமை இல்லாத வாழ்வுனா நமக்கு நல்ல ப்ராஸ்பெரிட்டி இருக்கு, நமக்கு வேண்டுகின்ற வளங்கள் இருக்கு, எல்லாம் கிடைக்குது. அப்ப பிறவி துன்பம் வாய்ந்தது. இந்த துன்பம் நிறைந்த பிறவியில மீண்டும் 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 நாம் சிக்கி சிக்கி தவிக்கிறோம். அப்படி இல்லாம முருகனுடைய நாமத்தை நாம் இடைவிடாது பயின்று வந்தால் நமக்கு முக்தி பேறு கிடைக்கும் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் சொல்றாரு. சரி, அப்ப இது தர வல்லமை முருகனுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு அது சொல்றாருனாக்க, அவன் கையில் ஞானமாகிய வெற்றி தருகின்ற வேல் இருக்கிறது. இப்ப நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போறோம்னா அந்த டாக்டர் அந்த துறையினுடைய ஒரு நிபுணரா இருக்கணும். இப்போ வயிற்று வலி அப்படின்னா நம்ம ஒரு கேஸ்ட்ரோ இன்டராலஜிஸ்ட் போறோம். அது போல இப்ப அவர் போனா அந்த வயிற்றுக்கு என்ன நோவு என்று பார்த்து அந்த நோயை தீர்த்து அந்த நோய் மீண்டும் வராமல் இருக்கின்ற தன்மையும் தருகிறார். அதே போல இப்ப என்னன்னாக்க, இப்ப முருகன் வந்து வெற்றிவேல் முருகன், ஞானமாகிய வெற்றியை தருகின்ற வெற்றிவேல் பெருமாள், அவன் அடியார்க்கு நல்ல பெருமாள். முருகன் வந்து அடியவர்களை காக்கின்றவன். பலமுறை சொல்லியிருக்கிறோம், முருகன் வந்து அன்பர்க்கு இனியவன், எளியவன். அப்ப எந்த அடியவர் வந்தாலும் குலம் பாராது, இனம் பாராது, கல்வி பாராது, யாராக இருந்தாலும் முருகநாமத்தை இடைவிடாது பயின்று அவர்கள் மனம் கசிந்து சொல்வார்கள் என்று சொன்னால் அந்த அடியார்க்கு நல்லவன் முருகன், அடியார்க்கு நல்ல பெருமாள். அதுக்கு என்ன சான்று நம்மை காப்பான் என்பதற்கு? முன்பு ஒரு காலத்துல மாயியின் குமாரனாகிய சூரபன்மன் முருகனோடு மாறுபட்டான். மாறுபட்ட அந்த சூரபன்மன் பல வடிவங்கள் எடுத்தான். போன பாடலையும் பார்த்திருக்கோம். அவனோடு சேர்ந்து அவனுடைய குலம் முழுதும் பொடி பொடியாகுமாறு செய்த ஒரு வீர வல்லமை உடையவன் முருகன். அவுணர் குலம் அடங்க, அடங்கன்னா முழுது நிறுத்தம். அவுணர் குலம் முழுதும் பொடியாக்கிய பெருமாள். முருகனுக்கு மூணு சிறப்பு சொல்றார். வெற்றிவேல் பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள். இப்ப மூன்று சிறப்பு. அவன் வெற்றிவேல் பெருமாள், அவனுடைய வேலானது ஞானத்தினுடைய அடையாளம் அறிகுறி. அவன் அடியவர்க்கு நல்லவன். அவன் யார் அடியவர்க்கு துன்பம் செய்கிறானோ அவர்களை நிர்மூலமாக்குகிறவன். அதனாலதான் அவுணர் குலம் அடங்க பொடியாக்கிய பெருமாள். அப்படிப்பட்ட வல்லமையுடைய ஞான சூரியனாகிய முருகப்பெருமானை நாம் அவனுடைய நாமத்தை புகழ்பவர்னா விரும்பி சொல்பவர்கள். ஒரு காரியத்தை செய்யறோம், கடனுக்கு செய்யாம, பெர்ஃபங்டரி அப்படின்னா சும்மா ஒப்புக்கு செய்யறது, அப்படி இல்லாம நாம் எவர் ஒருவர் அதை மனம் கசிந்து சொல்கிறார்களோ, விரும்பி சொல்கிறார்களோ அவர்களுக்கு இரண்டு இந்த இவ்வுலக வாழ்விலும் இன்பம் கிடைக்கும், இவ்வுலக வாழ்வு முடிந்த பிறகும் பிறவி இல்லா ஒரு பேரின்பம் வாய்க்கும், முருகனுடைய திருவடி பேரை அடையலாம் அப்படிங்கிற ஒரு பொருளில முடியா பிறவி கடலில் புகார் முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். அப்ப வறுமை என்கின்ற ஒரு பாவி வந்து விட்டா எல்லாத்தையும் சகலமான சுகங்களையும் அழித்து விடும். அதனால தானே மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், முயற்சி, தாழாண்மை, தேனின் கசி வந்த சொல்லியர் மேல் காமுறுதல் பத்தும் பசி வந்திடப்போம் பறந்து. இப்ப வறுமை வந்து விட்டா அத்தனை சுகங்களும் போயிடும். முழுதும் கெடுக்கின்ற அந்த தன்மை உடையது வறுமையானது. இப்ப முழுதும் கெடுக்கும் மிடியால், மிடியால்னா வறுமையால், படியில்னா உலகத்தில், விதனப்படார்னா துன்பப்பட மாட்டார்கள். அப்ப முடியா பிறவி கடலில் புகார். பிறவி என்பது அலைகள் இடைவிடாது வருவதைப் போல முடிவில்லாத ஒரு சமுத்திரம், ஆழம் காண முடியாத சமுத்திரம். பிறந்து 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 நாம் இழைக்கிறோம். அதை போல் இல்லாமல் முருகனுடைய நாமத்தை சொல்லி அவன் திருவடியை சரணம் சரணம் என்று சொல்லிவிட்டால் என்ன ஆகுனாக்க நமக்கு இந்த பிறவி தொடர்ச்சி என்பது நீங்கி போய் முருகனுடைய திருவடியை நாம் அடைந்து பிறவி பெருங்கடல் நீந்தி நாம் அவனுடைய திருவடியை அடையலாம். முழுதும் கெடுக்கும் மிடியால் படியில் விதனப்படார். எல்லாவற்றையும் சகலவற்றையும் அழிக்கின்ற வல்லமை வாய்ந்த வறுமையால் நாம் இவ்வுலக வாழ்வில் துன்பப்பட மாட்டோம். வெற்றிவேல் பெருமாள், அடியார்க்கு நல்ல பெருமாள், அவுணர் குலமடங்க பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே. கொஞ்சம் எளிமையான பாடல் தான். அதனுடைய பொருள் முழுசு சொல்றேன். வெற்றியை தரும் வேலை கரத்தில் ஏந்திய பெருமாள், தன்னை பணியும் அடியவர்களுக்கு நன்மையை செய்யும் நல்ல பெருமாள், அசுரர் குலம் முழுதும் அழித்து பொடியாக்கிய பெருமாளுமாகிய முருகனுடைய திருநாமத்தை விரும்பிச் சொல்பவர்கள் என்றும் முடியாமல் தொடர்ந்து வரும் பிறவியாகிய கடலிலே விழமாட்டார்கள். ஒருவரிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் அழியச் செய்யும் வறுமையினால் உலகத்தில் துயரமடைய மாட்டார்கள் என்கின்ற பொருளிலே வருகிற பாடல். அதில் இருக்க கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள். மிடி என்றால் வறுமை, படி என்றால் உலகம், விதனம் என்றால் துயரம், அவுணர் என்றால் அசுரர், அடங்கு என்றால் முழுதும், புகழுதல் என்றால் விரும்பிச் சொல்லுதல். அப்ப முருகநாமத்தை சொன்னால் மறுமை வாழ்வும் சிறப்பாக இருக்கும், இம்மை வாழ்வும் பெறுவார்கள். அப்ப இம்மை வாழ்விலும் செம்மையாக வாழலாம், சிறப்பாக வாழலாம், செல்வ வளங்களோடு வாழலாம். அதை போல முருகனுடைய நாமத்தை சொன்னால் மறுமை வாழ்வும் இனிமையுடையதாக பேரின்பமாக நாம் அவனுடைய திருவடியை அடைந்து நாம் பரமபதத்தில் என்றும் நிலைத்து வாழலாம் என்கின்ற இரண்டு ஒரு சௌபாகியங்களை தருகின்ற ஒரு வல்லமை வாய்ந்த முருகனுடைய திருநாமத்தை இடைவிடாது விரும்பி எவர் சொல்கின்றார்களோ அவர்களுக்கு இந்த இரண்டு பாக்கியங்களும் சித்திக்கும். ஏனென்றால் முருகன் ஞானமே வடிவாகிய வேலை கையில் ஏந்தியவன், அவன் அடியவர்க்கு நல்லவன். அவன் யார் அடியார்களை துன்புறுத்துகிறார்களோ அவர்களுக்கு ஓடோடி வந்து காப்பவன். அதை போல மக்களுக்கு துன்பம் செய்து கொண்டிருந்த சூரபன்மனை அவனுடைய குலம் முழுதும் பொடி பொடியாக்கிய வல்லமையுடைய வேலை கரத்தில் ஏந்தியவன். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் நமக்கு எல்லா நலங்களும் அருள்வான், மறுமை வாழ்வும் தருவான், இம்மை வாழ்வும் சுகம் தருவான் என்கின்ற பொருளிலே அமைந்த இந்த பாடல் இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.